வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் முல்லைத்தீவு மாவட்ட மகளிர் அமைப்பின் வருடாந்த ஒன்று கூடலும் கௌரவிப்பு நிகழ்வும் நேற்று இடம்பெற்றது. ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் முல்லைத்தீவு மாவட்ட மகளிர் அமைப்பின் வருடாந்த ஒன்று கூடலும் கௌரவிப்பு நிகழ்வும் நேற்று முல்லைத்தீவு முள்ளியவளை அரிமத்தியா ஆலய மண்டபத்தில் இடம்பெற்றது. கட்சியின் மகளிர் அமைப்பின் தலைவர் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் தானா கேதினி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் ஜே.டி. கணேசலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்களாக கட்சியின் கனடா கிளை அமைப்பாளர் காண கந்தசாமி, அகில இலங்கை கட்சி இணைப்பாளர் தானா தவராசா, வடக்கு மாகாண சபை முன்னாள் விவசாய அமைச்சர் கானா சிவனேசன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் பாவனா கஜதீபன், முல்லைத்தீவு மாவட்ட இளைஞரணி தலைவர் உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்கள் சிறப்பித்தனர். ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஒரு வருட அங்கத்துவத்தை பூர்த்தி செய்த 18 பிரதேச மகளிர் குழுக்களின் தலைவிகள் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் தலைவர் தானா சித்தார்த்தனால் பொன்னாடை போர்த்தி சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. அத்துடன் மகளிர் குழு உறுப்பினர்கள் அனைவரும் சான்றிதழ்கள் மற்றும் நினைவு பரிசல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் கட்சி அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த மகளிர் அமைப்புகளை கட்டி எழுப்புவதற்கான நோக்கம் என்னவென்றால், ஒன்றுபட்ட ஒருமைப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டுறவு மூலம் உயரக்கூடிய ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற ஆவல். அதற்கு நாங்கள் பொருளாதார ரீதியாக அவர்களை வளப்படுத்துவதற்கான பல திட்டங்களை மனதிலே வைத்திருக்கின்றோம். அரசியல் ரீதியாக அவர்களை வளப்படுத்துவதற்காக பல திட்டங்களை வைத்திருக்கின்றோம். சமூக ரீதியாக, கலாச்சார ரீதியாக என்று சொல்லி அனைத்து ரீதிகளிலும் அவர்களை வளமுள்ளவர்களாக நாங்கள் உருவாக்க இருக்கிறோம்.
உண்மையாகவே பெண்கள் ஒரு பொருளாதார ரீதியில் முன்னிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் எமது பொருளாதாரத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும்.
இதன் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு குழுவும் தாங்கள் தாங்களாகவே சுயமாக உழைக்கக்கூடிய மாதிரி ஒரு கட்டத்தை கட்டாயம் உருவாக்குவார்கள். அதுக்கு உறுதுணையும் செய்வார்கள். அதுக்கு எங்களுடைய கட்சியும் மிகவும் பலமாக எடுத்துக்காட்டாக இந்த முல்லைத்தீவு மாவட்டம், எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை முல்லைத்தீவு மாவட்டம் எதற்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக அணிகளை நாங்கள், பெண்கள் அணிகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். அவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் வழங்க வேண்டும். உதவி மட்டுமல்ல, அவர்களுக்கான அறிவூட்டலையும் நாங்கள் செய்ய வேண்டும். அவர்களுக்கான சிறு சிறு கள பயிற்சிகளையும் நாங்கள் வழங்க வேண்டும். குறிப்பாக இருக்கும் பெண்களை வருடத்தில் ஒரு 3 முறையாவது சந்திப்பொன்றை ஏற்படுத்தி அவர்களுக்கான அறிவூட்டல்களையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
சகல இடங்களிலும் இப்படியான செயற்பாடுகளை மேற்கொள்ளுகிற அந்த செயற்பாடுகளை எங்களுடைய கழகம் விரைந்து முன்னெடுக்க வேண்டும். இது கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக மாத்திரமல்ல, பொதுவான நிலைப்பாடுகளுக்காகவும் தான். இந்த விடயங்களிலே ஒரு மிகப்பெரிய ஆதரவும் மிகப்பெரிய அரசியல் பலமும் நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த மகளிரை நாங்கள் குனிய விடாது இனிதாகவே நாங்கள் வளர்ப்படுத்துவோம்.
இந்த மகளிர் குழுக்கள் எவ்வாறு இயங்குகின்றது என்றால் அவர்களுடைய ஒரு சுய கட்டுப்பாடு, உங்களோடு நாங்கள் எப்பொழுதும் இருப்பது போல எமது கட்சியோடும் எமது கட்சி ரீதியான மக்களுக்கு பணி செய்கின்ற அந்த வளர்ச்சிக்கும் நீங்கள் தோளோடு தோள் நின்று எம்மையும் பலப்படுத்த வேண்டும்.
தமிழ் பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய தேசிய ஒருமைப்பாட்டுக்கானது, எங்களுடைய ஐக்கியத்துக்கானது, எங்களுடைய கூட்டுத்தன்மைக்கானது. இன்று இந்த கட்சி உங்களிடம் விதைத்திருக்கின்ற இந்த அம்சத்தினுடைய இருப்பு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் பயணத்தை இந்த சமூகத்துக்குள் கொண்டு வரக்கூடிய நிர்ணயத்தை அது பெற்றிருக்கின்றது.
மழை காலங்களிலே, பேரிடர் காலங்களிலே எத்தனையோ மகளிர் அமைப்புகள் எத்தனையோ இடங்களுக்கு எங்களுடைய சன்னதியான ஆச்சிரமத்தின் கலாநிதி சேனா மோகனதாஸ் சுவாமியார் அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே நாங்கள் பாரிய உதவிகளை வழங்கியிருக்கின்றோம்.
நாங்கள் இந்த நாட்டினுடைய பேரினவாதத்தால் சுரண்டப்படுகின்றோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் இந்த மாவட்டம் ஏனையவர்களால் சுரண்டப்படுகின்றோம் என்பதுதான் இங்கே இருக்கின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது நாங்கள் உணர்வது.
இன்று நாங்கள் மகளிர் அணியை கட்டுகிறோம், நிதி வருகிறது என்றோம் சந்தோஷப்படுகிறோம். ஏனென்றால் இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் இதெல்லாம் உங்களுடைய நிர்வாக திறமைகளைத்தான் காட்டுகின்றது. ஆகவே படிப்படியாக நீங்கள் மிகப்பெரிய அளவிலே முன்னேற வேண்டும். முன்னேறி இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டும். பெண்கள் வளர்ச்சியின் மூலம் எங்களுடைய சமுதாய வளர்ச்சி, எங்களுடைய பகுதிகளுடைய வளர்ச்சி, இவைகளுக்கெல்லாம் நீங்கள் முழுமையாக உங்களுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும்.
வேர்களை மீட்டு உரிமை வென்றிட எனும் துணைப்பொருளில் நுவரெலியா கோட்டக்கலையில் நேற்று வீதி நாடகம் நடத்தப்பட்டது. வேர்களை மீட்டு உரிமை வென்றிட எனும் துணைப்பொருளில் நுவரெலியா கோட்டக்கலை முத்து விநாயகர் கோவில் சந்தியில் நேற்று வீதி நாடகம் நடத்தப்பட்டது. மலையக மக்கள் மலையகத்திற்கு வருகை தந்து சுமார் 200 ஆண்டுகளாகின்ற நிலையில் அதனை நினைவு கூறும் வகையில் முன்னோர்கள் வருகை தந்து தலைமன்னார் தொடக்கம் மாத்தளை வரை நடைப்பயணம் ஒன்று இடம்பெற்றது.
முன்னோர்கள் பல தியாகங்களை செய்து பொருளாதாரத்திற்கும் சமூகத்திற்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தனர். மலையக மக்களுக்கு கௌரவம், சமாதானம், பாதுகாப்புடன் கூடிய முழு உரிமையையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும். கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல்வி, சுகாதாரம், காணி உள்ளிட்ட விடயங்களை ஏனைய மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பது போல் பெற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களில் மொழி உரிமை, சமூக பாதுகாப்பு இருக்க வேண்டும் என பல விடயங்கள் வலியுறுத்தி அதனை மக்களுக்கு தெளிவூட்டும் வகையில் பிரெடோ நிறுவன அனுசரணையில் வீதி நாடகம் இடம்பெற்றது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய குழுவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு பணியின் ஐரோப்பிய ஒன்றிய ஆய்வுக் குழுவுக்கும் இடையில் நேற்று முன்தினம் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு அலரி மாளிகையில் இடம்பெற்றுள்ளதுடன் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. தேர்தல் குறித்து கலந்துரையாடிய பிரதிநிதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு முறைகள் குறித்தும் விளக்கம் அளித்தனர். அடுத்த தேர்தல் தொடர்பில் வதந்திகள் பரவி வருவதாக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குறிப்பிட்ட போதும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசியலமைப்பு விதிகள் மிக தெளிவாக இருப்பதாகவும் அது தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு ஏற்கனவே வெளியிட்டுள்ளதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். அரசியல் சாசனத்தின்படி தேர்தல் நடத்தப்படும் எனவும் தேர்தல் காத்திரமானதாகவும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் இடம்பெறும் எனவும் பிரதமர் உறுதியளித்தார். இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் யதாமினி குணவர்த்தன, பிரதமரின் செயலாளர் அனுர திசாநாயக்க, உள்ளூராட்சி மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரன் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். கல்வி ராஜாங்க அமைச்சர் ஆனா அரவிந்தகுமார் ரஷ்யாவுக்கு விஜயம் செய்துள்ளார். கல்வி ராஜாங்க அமைச்சர் ஆனா அரவிந்தகுமார் மாநாடொன்றில் பங்கேற்பதற்காக ரஷ்யாவுக்கு விஜயம் செய்துள்ளார். இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை ரஷ்யாவின் கசான் நகரில் எதிர்காலத்தை வடிவமைத்தல் என்ற துணைப்பொருளின் கீழ் மாநாடு இடம்பெறவுள்ளது. இந்த மாநாட்டில் ஆசிய நாடுகள், காமன்வெல்த் நாடுகள் மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் கல்வி அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். இதில் இலங்கை பிரதிநிதியாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் பங்கேற்கின்றார். சூழல் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் விழிப்புணர்வு நடைபவனி நடைபெற்றது. சர்வதேச சூழல் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மாபெரும் சிரமதான பணியும் சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபவனியும் மட்டக்களப்பு நகரில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் பரிந்துரைக்கமைய ஐக்கிய நாடு சபையின் அங்கீகாரத்துடன் 1972ஆம் ஆண்டு உலக சுற்றாடல் பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. மட்டக்களப்பு எகட் கரிதாஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மாநகர ஆணையாளர் சிவலிங்கம் தலைமையில் மாநகர சபை ஒன்றிலிருந்து மட்டக்களப்பு காந்தி பூங்கா வரை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் திண்ம கழிவுகளை அகற்றும் விழிப்புணர்வு சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன் ஒரு அங்கமாக எகட் கரிதாஸ் நிறுவன பணிப்பாளர் அருட்பணி நிக்ஷன் அடிகளாரின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை தலைமையில் புனித மரியாள் பேராலயத்தில் மரநடுகை இடம்பெற்றது. அத்தோடு காந்தி பூங்காவில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் ஜோசப் பொன்னையா ஆண்டகை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாநகர ஆணையாளர் சிவலிங்கம், மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அமிழ் எதிர்மானம், கல்லடி 243வது ராணுவ படை பிரிவு கட்டளை அதிகாரி சந்திம குமாரசிங்க, விமானப்படை குரூப் கேப்டன் சரத் பண்டாரம், செங்கலடி மறை கோட்டகுரு முதல்வர் அருட்பணி தேவதாசன் அடிகளார், மட்டக்களப்பு வர்த்தக சம்மேளன தலைவர் செல்வராசா மற்றும் சர்வ மத தலைவர்கள், அருட் சகோதரிகள், அருட் தந்தையர்கள், அருட் சகோதரர்கள், சாரணர் மாணவர்கள், கிராம மட்ட சர்வமத குருக்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள். செய்திகள் தொடர்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்ய உள்ளார். பிரபஞ்சம் ஸ்மார்ட் வகுப்பறை வசதிகள் மற்றும் பாடசாலை பஸ் வழங்கும் வேலை திட்டங்களில் பங்கேற்பதற்காக அவரது இந்த விஜயம் அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கிணங்க யாழ் மாவட்டத்தில் 13 பாடசாலைகளுக்கு ரூபாய் 1,77,000 பெறுமதியான காணிகள் மற்றும் அச்சு இயந்திரங்கள், ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் ஸ்மார்ட் திரைகள், அகராதிகள் என்பன வழங்கி வைக்கப்பட உள்ளன. மேலும் பாடசாலை ஒன்றுக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பஸ் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட உள்ளது. பிரபஞ்சம் ஸ்மார்ட் வகுப்பறைகள் திட்டத்தின் கீழ் இதுவரை 224 பாடசாலைகளுக்கு 224 ஸ்மார்ட் வகுப்பறைகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை 2502 லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும், பிரபஞ்சம் பஸ் வழங்கும் திட்டத்தின் கீழ் 87 பாடசாலைகளுக்கு 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 87 பஸ்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளதோடு 4242 லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் போலி நாணய வெற்றுத்தாள்களுடன் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்த நபர் ஒருவர் போலி நாணய வெற்றுத்தாள்களுடன் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை கொழும்பிலிருந்து தனது குடும்பத்துடன் அரியாலை பகுதிக்கு வருகை தந்த நபர் வீடொன்றை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்துள்ளார். நேற்று திருநெல்வேலி பகுதியில் போலி நாணய வெற்றுத்தாள்களையும் அதற்கான இயந்திரத்தையும் விற்பனை செய்ய முயன்ற பொழுது கோப்பாய் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததுடன் சான்று பொருட்களையும் கைப்பற்றினர். அதனையடுத்து சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டில் சோதனையிட முற்பட்ட வேளையில் வீட்டில் இருந்த குடும்பத்தினர் தப்பிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. தெரிவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.